ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பாக்கியலட்சுமி பக்கம் போகிற பாக்கியலட்சுமி இல்லை, நம்ம பாக்கியா ஒரு பக்கம் சுதாகர் வீட்டுக்கு பயந்து போய் போகிறாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு பார்த்தீங்களா, என்னாச்சு, ஏன் தம்பி அரெஸ்ட் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு கேள்வி மேலே கேள்வி கேட்க, ஐயோ இவ வேற கொடையிறாளே, உண்மையை வெளியே வாங்கிடுவாளோ அப்படின்ற மாதிரி ரியாக்ஷன் விட்டுட்டு கடைசியில் சுதாகர்கிட்ட உண்மையை வெளியே வாங்க முடியுமான்னு வாயை திறந்தாலே பொய்யே தான். அதில் இல்லை சம்மந்தி, ஒன்றும் இல்லை சம்மந்தின்னு சொல்லிட்டு பதறும் போதே உனக்கு தெரிய வேணாமாமா, ஏமா எல்லா விஷயத்திலும் அறிவாளியாக இருக்கீங்க, இந்த புள்ள விஷயம்னா மட்டும் எல்லாருமே முட்டாளாயிடுறீங்க போங்க, என்ன பண்ணுறது, பாசம் கண்ணை மறைக்கதான் இப்படி தான் சொல்லுவாங்க, நம்மளும் அப்படி தான் இருப்போம். சரி, இது ஒரு பக்கம் இருந்தாலும் சுதாகர் ஒரு பக்கம் அவன் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண தப்புக்கு இவன் தேவையில்லாமல் போய் பலிகாட மாட்டிட்டான்னு சொல்கிறாங்க. டேய் கேட்குறவன் கேனையா இருந்தால் எருமாடி ஏரோப்ளேன் ஓட்டுமா, சரி விடுங்க, இந்த டைலாக்லாம் போட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா இவர் நான் பார்த்துக்கணும், நீங்கள் போங்க, நீங்கள் உரி பண்ணிக்காங்கன்னு சொல்லிட்டு சமாதானம் பண்ணி அனுப்பி வச்சாலும் இங்கே வீட்டுக்கு வந்தவங்க இனியாவுக்கு சொல்லாமல் வேணாமான்னு யோசிச்சுட்டே இருக்காங்க. நீ இப்படி யோசிச்சுட்டே இரு, சொன்னால் பயந்துருவான்னு அவங்க யோசிக்கிறாங்க. இதுக்கும் மேலே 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 தெரியும் உங்களுக்கு, மேலே தெரியும்னு சொன்னோன்னே எல்லாரும் மேலே பார்க்கக்கூடாது, மேலே பார்த்துட்டு கமெண்ட்ல கழுவி ஊற்றக்கூடாது, சரிங்களா? இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் வந்து நான் கோபியை வந்து பொண்ணு கூட்டிகிட்டு தான் போவேன்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சி நின்றுட்டு இருக்க டைம்ல ஆஃபீஸ் முடிச்சுட்டு கிளம்புன ஒரு பொண்ணு சுதாகரோட பையனை அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு விஷயத்தை போட்டு உடைக்க, அச்சோ போச்சே வடை போச்சே எறா வண்டியா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வீட்டுக்கு கிளம்பி இங்கே வந்தா பாட்டி ஒரு பக்கம் தலையும் புரியாம வாகலும் புரியாம இருக்காங்க. பாட்டியை டிவி பார்க்க விடாம பண்றாங்க நம்ம பாக்கியா. கடைசியில இதுக்கப்புறம் இனி எங்கேயும் போக மாட்டா, இங்கே தான் இருப்பான்னு சொல்லி சொல்ல இப்போ தலையும் புரியாம வாலும் புரியாம எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. உடனே செலியும் வந்து பேசுறாரு, டே என்னடா பேசுறீங்க, ஏதுடா பேசுறீங்க, யாரா இருக்கா சொல்லுங்கடா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு பாட்டிக்கு. விஷயத்தை கேள்விப்பட்டோன்னே பாட்டி மயங்கியே விழுந்துச்சுன்னா பாத்துக்கோங்க. இங்கே ஒரு பக்கம் பாக்கியா கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க நம்ம கோபியா. தேவையா கோபாலு இதெல்லாம்? Okay friends, next.